ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஈஸியாக gold எப்படி வாங்கலாங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் அப்படிங்கிறது வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே அது கஷ்டமான விஷயந்தான் வாங்குறதுக்கு. 2003 வந்து தங்கம் ஒரு பவுனோட விலை 8,000 ருபீஸ். 2012ல் 22,000 ருபீஸாக இருந்தது. 2024ல் 55,000க்கு மேலே போயிட்டுருக்கு. இதே வந்து 2045 அந்த காலகட்டத்தில் எல்லாம் கோல்டோட ரேட்டு எவ்வளோவா இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் இமேஜின் பண்ணவே முடியாது. எப்போவுமே கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். gold அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதை காட்டிலும் ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைகளுக்காகத்தான் நம்ம அதிகமாக வாங்க வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம எப்படி ஈஸியாக கோல்டை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக உலக பொருளாதார வல்லுநர்கள் பட்ஜெட் ரூல் அப்படிங்கிற ரூலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் ரூல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டு வருமானம், அந்த வீட்டு வருமானத்தில் 50% வந்து வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள், காய்கறிகள், பேசிக் யூட்டிலிட்டிஸ், மற்ற பேமெண்ட், இது எல்லாமே 50%க்குள்ளே கொண்டு வரணும். மிச்ச 30%ல் நம்மளுடைய தேவைகள், சுற்றுலா, இது எல்லாமே மிச்ச 30%ல் அடக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற 20% அமௌண்ட்டில் நம்ம சேவிங்ஸ் அப்படிங்கிறத போட்டு வைக்கணும். இப்போல்லாம் கோல்டோட ரேட்டு தான் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். உங்களுடைய மாத வருமானம் எவ்வளோவா இருந்தாலும் அதுலேருந்து ஒரு 20% இப்போல்லாம் வந்து நிறைய ஜுவல்லர்ஸ் இருக்குது. லலிதா ஜுவல்லரிஸ், தங்கமயில் ஜுவல்லரிஸ், அப்புறம் குமரன் தங்க மாளிகை, GRT, இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸில் வந்து gold சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் gold காயினாகவே வாங்கிக்கிற ஸ்கீம்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுடைய மாத வருமானத்தில் 20% ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ், ஏதாவது ஒரு கடையில் ஒரு ஸ்கீமில் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. இப்போ இந்த வீடியோவை யார் வாட்ச் பண்ணாலும் சரிங்க, உங்களுடைய இன்கமில் 20% நீங்கள் வந்து கோல்டுக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 6 மந்த்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதனுடைய பெனிஃபிட் உங்களுக்கே தெரியும். gold எவ்வளோ இன்க்ரீஸ் ஆனாலும் இந்த 20% நீங்கள் உங்கள் இன்கம்லேருந்து சேமித்து வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. Thank you for வாட்சிங் my videos. Please subscribe my channel.